மக்களுக்கு என்ன சொல்றது? Be happy always, think positive always. எல்லாருக்கும் நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கங்க. சுப்ரீம் பவர் ஒன்று இருக்கு, கடவுள், அவர் பார்த்துக்குவாரு. அவர் மேல பாரத்தை போடுங்க, அவர் பார்த்துக்குவார். அவ்வளவுதான், நத்திங் மோர் டு சே.
Lovely. Okay.
But என்னை ரொம்ப நெகிழ வச்ச ஒரு இன்சிடென்ட் ஒன்று இருக்கு.
சொல்லுங்க.
பம்பாய் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் முடிச்சுட்டு வரேன். ஃபர்ஸ்ட் டே வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன். லேட் ஆயிடுச்சு, ஒரு 9, 9:30 இருக்கும்.
சரி.
வந்து டயர்ட்ல படுத்துட்டேன்.
சரி.
கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா யாரோ என்னை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. முழிச்சு பார்த்தா எங்க அப்பா வந்து எனக்கு கால் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு.
அச்சோ! So sweet.
கண்ணு கலங்கிருச்சு எனக்கு.
கரெக்ட்.
ஒரு ஒரு மாதிரி என்னப்பா என்ன பண்றீங்க அப்படின்னா, இல்லடா அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலைன்னா நானும் தானே பார்த்திருக்கேன், அந்த வலி என்னன்னு தெரியும், நாள் பூரா நின்றுப்பல்ல, வலிக்குண்டா காலு.
இல்லையா?
நான் கண்ணுல தண்ணி வந்துருச்சு,
கேட்கச்சேவே வருது சார். டெஃபினெட்லி.
அழுதுட்டேன். நீங்க போங்கப்பா, இல்ல இல்ல ப்ளீஸ் அதெல்லாம் பண்ணாதீங்க.
இதுதான்.
அது என்னை ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம். See, though he doesn't directly shower his love, சில இந்த இதுல எப்படிலாம் he shower love, அதுதான் அவருடைய பெரிய இதுவே.
ம். ம்.
எப்படி சொல்றது, அவரோட ஸ்ட்ரென்த் அதான்.
அதான் ஒரு அன்பான அதான் அதான். எவ்ளோ ஒரு அன்பான தந்தை.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நெகிழ வச்சிருவாரு, அப்படி அழுக வச்சிருவாரு.
ம்.
அதுதான் உண்மையான பாசம். நல்ல தந்தை.
ம்ஹ்ம்.
நாங்க வளர்ந்த சூழல் கூட நிறைய பேருக்கு கிடைச்சிருக்காது. Though he was so busy with his work, shooting, அது இதுன்னு அவரை பார்க்கறதே ரேரா இருக்கும்.
ம்.
ஆனா ஒன்ஸ் அவர் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதை விட ஒரு எப்படி சொல்றது, ஒரு கொண்டாட்டம் மாதிரி இருக்கும் எங்களுக்கு.
ம்.
எங்களை வெளியே கூட்டிட்டு போவாரு, ஷாப்பிங் கூட்டிட்டு போவாரு, டின்னர் கூட்டிட்டு போவாரு, பப்ளிக் தியேட்டர்ஸ்ல போய் உட்காந்து படம் பார்த்துருக்கோம் ஃபேமிலியோட.
ஓகே.
ஸோ இதெல்லாம் நடக்கும்.
ஓகே.
ஸோ அதை வந்து அந்த அந்த ஸ்பெண்ட் டைமை வந்து திரும்ப அவர் மேக்கப் பண்ணுவார். சைல்ட்ஹுட் வாஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட்னு வச்சுக்கலாமே.
ஆ.
எப்படின்னா படிப்பு ஏறல, ஏன்னா சுத்தி இருந்தது எல்லாமே சினிமா பேக்ரவுண்டு. இவருடைய ஷூட்டிங்ஸ் தான் அதிகமாக நான் படிச்சது. அப்பாவுடைய ஷூட்டிங்ஸ் தான் நிறைய அடி வாங்கியிருக்கேன்.
ம்.
ஒழுங்கா ஸ்கூலுக்கு போ, உனக்கு என்ன இங்கே வேலை, நான் கட் அடிச்சுட்டு நேராக அவர் ஷூட்டிங் தான் போயிடுறேன்.
ம்.
ஸோ இந்த மாதிரி வளர்ந்த ஒரு சுச்சுவேஷன்.
ம்.
I started வாட்சிங் movies at a very young age.
ம்.
இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், ஹாலிவுட் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற ரீஜனல் லாங்குவேஜ் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு யங் ஏஜ்லேயே பார்க்க ஆரம்பித்தேன். அதில் உள்ள பாதிப்பு தான் வந்து அதிகமாக அது பென்டப் ஆகி பென்டப் ஆகி பென்டப் ஆகி ஒரு லெவல் தாண்டினோடனே ஆல்மோஸ்ட் நான் வந்து +1 ட்ராப் அவுட். முடியவே முடியாது, இதுக்கு மேலே வந்து I cannot study, I'm சாரின்னு சொல்லி எனக்கும் அவருக்கு ஒரு பெரிய சண்டை வந்து, நான் வந்து சினிமால தான் எனக்கு வந்து சாதிக்கணும், நீங்க எப்படி வந்தீங்களோ அதே தான் எனக்கும்.
ம். ம்.
So you do one thing, நீங்க வந்து உங்க கூட சேர்த்துக்குங்க என்ன, நான் உங்ககிட்ட அசிஸ்டண்டா ஜாயின் பண்ணிக்கிறேன்னா, இல்லை இல்லை நீ என் கூட சேர்ந்தேன்னா வந்து ஃபாதர் சன் ரிலேஷன்ஷிப் வந்துருவாங்க, ஸோ நீ வந்து ஒழுங்கா தொழில் கத்துக்க மாட்டே.
ம். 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 ம்.
அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பிடிச்ச ஒரு டைரக்டர் சொல்லு அப்படின்னாரு.
ம்.
இமீடியட்டா அடுத்த வேர்டு வந்து மணிரத்னம் அப்படின்னா.
ஓகே.
ஸோ உடனே அவர்கிட்ட அன்னைக்கே பேசியிருப்பார் போல இருக்கு. I think it was Saturday, I guess, I don't remember, Saturday நினைக்கிறேன்.
ம்.
போய் மீட் பண்றோம், பார்த்து எல்லாம் ஓகே ஆயிட்டு மண்டே வந்து ஜாயின் பண்ணிக்கங்க அப்படின்னு.
ம்.
எனக்கு அடுத்த நாளுக்கான இது எனக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் மாதிரி அது கையில தூக்கி கொடுத்தது.
சூப்பர். ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ பம்பாய்ங்கிற படம் தான் என்னுடைய முதல் படம். Thank you, thank you, thank you.
Yeah. Thank you sir. Thank you sir.